ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
கணக்கீட்டு படிவங்களில் அடித்தல் திருத்தங்கள் இருந்தாலும் அவை ஏற்கப்படும் என்று வாக்காளர் பட்டியல் சிறப்பு சீர்திருத்த பணிகள் தொடர்பாக சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் தேர்தல் ஆணைய உத்தரவின்படி கடந்த நவம்பர் நான்காம் தேதி முதல் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தப் பணிகள் தொடங்கியுள்ளன. சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பதினாறு சட்டமன்ற தொகுதிகளில் வாக்காளர்களின் விவர திருத்தங்களை செய்வதற்காக கணக்கீட்டு படிவங்கள் அனைத்து தொகுதிகளிலும் வழங்கப்பட்டுள்ளன. நவம்பர் பதிமூன்றாம் தேதி வரை மாவட்டங்களில் இருபத்தி ஓரு லட்சம் வாக்காளர்களுக்கு படிவங்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். ஒவ்வொரு வாக்காளருக்கும் தலா இரண்டு படிவங்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. பல வாக்காளர்கள் தவறாக நிரப்பப்பட்ட படிவங்களை புதியவையாக மாற்ற முடியுமா என்று சந்தேகத்தை எழுப்பி வரும் நிலையில் மாநகராட்சி தேர்தல் பிரிவு அதிகாரிகள் அளித்த விளக்கத்தின்படி ஒவ்வொரு படிவமும் பிரத்யேகமாக வாக்காளர் புகைப்படத்துடன் அச்சிடப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. அதாவது வழங்கப்பட்ட இரண்டு படிவங்களில் ஒன்று கிழிந்துவிட்டாலும் அல்லது காணாமல் போயிருந்தாலும் புதிய படிவங்களை வழங்க முடியாது. ஆனால் தவறாக குறிப்பிட்ட தகவல்களை அடித்து திருத்தி மேலாக சரியான விவரங்களை சேர்க்கலாம். மேலும் படிவத்தில் தவறாக எழுதப்பட்ட இடங்களில் மறைக்க ஒயிட்னரை பயன்படுத்தி அனுமதிக்கப்பட்டுள்ளது. அடித்தல் மற்றும் திருத்தங்களுடன் படிவங்களை சம்பந்தப்பட்ட அலுவலரிடம் சமர்ப்பித்தால் அவை ஏற்றுக்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.